திருக்குறள் 68. வினை செயல்வகை. ஒரு செயலை செய்ய ஆராய்ந்து துணிந்த பின் காலம் தாழ்த்துவது குற்றமாகும். காலம் தாழ்த்தி செய்ய வேண்டியவற்றை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும். விரைந்து செய்ய வேண்டியவற்றை செய்ய காலம் தாழ்த்துவது குற்றமாகும். இயலுமிடத்தில் செயலை செய்து முடித்தல் நல்லது. இயலவில்லையென்றால் அந்த செயலை நோக்கி செய்ய வேண்டும். தொடங்கிய செயல், கொண்ட பகை இவ்விரண்டையும் ஆராய்ந்து பார்த்தால் தீயைப் போல வளர்ந்து கெடுக்கும். ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயலை செய்ய வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தக்க காலம், உரிய இடம், தொழில்முறை ஆகிய ஐந்தையும் எண்ணி பார்க்க வேண்டும். செயலை முடிக்கும் வகை, வரக்கூடிய துன்பம், செயலை முடித்தால் கிடைக்கும் பயன் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஒரு செயலை செய்யும் முன் அச்செயலை நன்கு அறிந்தவனுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்யும் போது இன்னொரு செயலையும் செய்ய நினைப்பது ஒரு யானை மற்றொரு யானையை பிடிப்பது போன்றது. பகைவராக உள்ளவரை நமக்கு பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவி செய்வதை விட விரைந்து செய்ய வேண்டும். வலிமை குறைந்தவர் பகைவர் நடுங்குவதற்காக வலிமை மிக்கவரை பணிந்தும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.